நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NN TV, Nattukottai Nagarathar TV குழுமத்திலிருந்து மற்றொரு யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். NN TV.
எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும்னாலும் ஸ்பான்சர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய சதுரங்க போட்டிக்கான ஸ்பான்சர்கள் அவர்களை அனைவரையும் கௌரவிப்பதில் ஆதம்பாக்கம் நகரத்தார் சங்கம் மிக மகிழ்ச்சி அடைகிறது. முதலாவதாக நம் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் திரு முத்து அண்ணன் அவர்கள் கீழசுவல்பட்டி திரு சிங்காரம் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவார். திரு கார்த்திகேயன் அண்ணன் அவர்கள் வேகுப்பட்டியை சேர்ந்த குமரன் மெடிக்கல்ஸ் திரு ஸ்ரீனிவாசன் செட்டியார் அவர்களை கௌரவிப்பார். திரு ராமநாராயணன் அவர்கள் கொத்தமங்கலத்தை சேர்ந்த திரு KNPLN Palaniappan என்ற தியாகு அவர்களை கௌரவிப்பார்கள். திரு சண்முகம் அவர்கள் பூலாங்குறிச்சியை சேர்ந்த திரு ஸ்ரீனிவாசன் செட்டியார் அவர்களை கௌரவிப்பார்கள். திரு சுந்தரம் அவர்கள் பாகநேரியை சேர்ந்த சரவணன் செட்டியார் அவர்களை கௌரவிப்பார்கள். நமது சங்கத்தின் துணைத் தலைவரின் மனைவி திருமதி அலமேலு ஆச்சி அவர்கள் சுப்பிரமணியம் செட்டியார், தேவகோட்டையை சேர்ந்த சுப்பிரமணியம் செட்டியார் அவர்களின் புதல்வியை கௌரவிப்பார்கள். திரு ரவி முருகப்பன் அவர்கள் கந்தரமாணிக்கத்தை சேர்ந்த கல்யாண சுந்தரம் செட்டியார் அவர்களை கௌரவிப்பார்கள். இன்றைய காம்படிஷன் மிகப்பெரிய சக்சஸ் ஆனதுக்கு பனையப்பன் அண்ணன் மிகப்பெரிய காரணம். அடுத்தது காலையிலிருந்து எல்லாரும் வெயிட் பண்ண ஒரு முக்கியமான தருணம். குழந்தைகள், பெரியவர்கள் என எல்லா ஏஜ் கேட்டகிரிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. 6லிருந்து 60 வரைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு 4லிருந்து 77 வயது வரை நிறைய போட்டியாளர்கள் பங்கு பெற்றாங்க. போட்டியாளர்கள் கலந்து கொண்ட எல்லா போட்டியாளர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய பாராட்டுக்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு கூடுதல் பாராட்டுக்கள். ஃபர்ஸ்ட் அண்டர் 11 கேட்டகரியில பரிசு பெற்ற குழந்தைகளை மேடைக்கு அழைக்கிறேன். ரிவர்ஸ் ஆர்டர்ல நம்ம 30லேருந்து போகலாம். குழந்தைகள் ஃபர்ஸ்ட் 5 தானா? ஃபர்ஸ்ட் 5 தானா? முதல் 5 வெற்றியாளர்களுக்கு மேடையில் திரு அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். ஆடியன்ஸ் எல்லாரும் கிளாப் தட்டி பசங்களை உற்சாகப்படுத்தணும். இரண்டாவது பரிசு பெற்ற போட்டியாளர் இருமா இரு.
மூன்றாவது பரிசு காரைக்குடியை சேர்ந்த கிருஷ் ஆதப்பன். அந்த சைடுல. நான்காவது பரிசு தேவகோட்டையை சேர்ந்த அருண் அழகப்பன். ஐந்தாவது பரிசு கீழசிவல்பட்டியை சேர்ந்த அழகு கல்யாணி. அண்டர் 19 கேட்டகரியில் இருக்க ஃபர்ஸ்ட் 5 வின்னர்ஸை கூப்பிடுறேன். சாய் கிருஷ்ணன் சண்முகம், நெற்குப்பை. அந்த சரி, மேலே ஏறுமா. அடுத்தது அண்டர் 19 கேட்டகரியில் இருக்க வின்னர்ஸ்க்கு பரிசு வழங்க சிங்கார மன்னன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அண்டர் 19ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் சாய் கிருஷ்ணன் சண்முகம். கிருஷ்ணன் சண்முகம்.
அண்டர் 19ல மற்ற ப்ரைஸ் சொல்கிற வந்து நிற்க சொல்லுங்க, வரமாட்டேங்கிறாங்க.
தேவகோட்டையை சேர்ந்த வெங்கடாச்சலத்திற்கு இரண்டாவது பரிசு. தேவகோட்டையை சேர்ந்த வெங்கடாச்சலம் இரண்டாவது பரிசு. அண்ணன் வழி விடுங்க. ஒக்கூரை சேர்ந்த தர்ஷன் சாஸ்தா மூன்றாவது பரிசு ஒக்கூரை சேர்ந்த தர்ஷன் சாஸ்தா. அபினவ், அபினவ் வா, மேல வந்துருங்க. கல்லுப்பட்டியை சேர்ந்த அபினவ் சுப்பிரமணியனுக்கு நான்காவது பரிசு.
பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு சர்டிஃபிகேட் இருக்கு, எழுதிட்டாங்க. ஃபர்ஸ்ட் 5 பிரைஸ் மட்டும் எழுதியாச்சு.
நேமத்தாம்பட்டியை சேர்ந்த அருண் கார்த்திக்கு ஐந்தாவது பரிசு. ஆடியன்ஸ் கிளாப் தட்டலாமே.
அடுத்த கேட்டகரி வர சொல்லுங்க.
வந்து ராமராக பண்ணிருக்கா, அவங்க செகண்டா?
அபோவ் 19 கேட்டகிரியில வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு திருமதி நல்லம்மை ஆச்சி பரிசு வழங்குவார்கள். ராங்கியத்தை சேர்ந்த ராம் அழகப்பன் முதலாவது பரிசு. ராம் அழகப்பன். கொப்பனாம்பட்டியை சேர்ந்த பழனியப்பனுக்கு இரண்டாவது பரிசு.
இல்லை, அவங்க போனோட ப்ரோ. அஞ்சாவது ப்ரைஸ் சீதா லட்சுமி வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க வாங்கிக்கிறாங்க. அவர் வாங்கிக்கிறாரு.
அவங்களுக்கு சார்பாக.
ஓகேவா?
மூன்றாவதாக பெத்த பெருமாள் சண்முகநாதபுரம். நான்காவது பரிசு வளையப்பட்டியை சேர்ந்த சந்தோஷுக்கு. இல்ல, மூன்றாவது இவங்க சந்தோஷ்.
அவங்களுக்கு பதிலாக அவங்க வீட்டில் வாங்கிப்பாங்க.
ஐந்தாவது பரிசு பெற்ற காரைக்குடி சீதா லட்சுமியின் சார்பாக அவங்களது உறவினர் பரிசை வாங்கிக் கொள்வார்கள். அடுத்தது யாரு?
அடுத்தது இதுதான் ஓப்பன் இது, சாரி அண்டர் 19ல், சாரி அண்டர் 11ல் 6லேருந்து ப்ரைஸ் கூப்பிட ஆரம்பிச்சிருங்க.
முடிச்சாச்சு.
இல்லைன்னா
அண்டர் 11 கூப்பிட ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே, அண்டர் 19 கூப்பிட ஆரம்பிச்சிருங்க. அண்டர் 19ல் தம்பி
அண்டர் 19இல்
ஃபோனு கையில் எடுத்துக்கலாம்.
ஆறாவது பரிசு பெற்ற ஓனா சிறுவயலை சேர்ந்த ராகுல்.
நீ தான் போ, மேலே போய் வாங்கி
அண்டர் 19ல ஓனா சிறுவயலை சேர்ந்த ராகுல்.
அப்படியே லைனாக படிச்சிருங்க.
தேவகோட்டையை சேர்ந்த ஹரிஹர மாணிக்கம் ஏழாவது பரிசு அண்டர் 19ல.
நீ ஹரியார் மிச்சம் எல்லாரையும் வர சொல்லி சொல்லிடுங்க.
அண்டர் 19 கேட்டகிரியில பரிசு பெற்றவர்கள் கொஞ்சம் மேடைக்கு பக்கத்துல வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். ஓகேவா? போட்டோ எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்களா? போட்டோ எடுத்தாங்க.
ஏய் சஷ்டிகா வா, கீழே வா, இங்கே வா.
ஓகேவா? கண்ணா,
ஏய் இங்கே வா, இங்கே வா. ஐயா வா, ஐயா.
எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு 3 ப்ரைஸ் வாங்கினவங்க எல்லாருமே இந்த மேடையில் இருந்து மேடையில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லி.
பரிசு பெற்றவர்கள் கிளம்பிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு கிளம்பலாம்.
ஃபஸ்ட்டு 5
ஃபர்ஸ்ட் 3 ப்ரைஸஸ் வாங்கின எல்லா கேட்டகரியிலும் ஃபர்ஸ்ட் 3 ப்ரைஸஸ் வாங்கினவங்க கிளம்பிட வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. ஒரு குரூப் போட்டோ எல்லா சிறப்பு விருந்தினர்களோடையும் சேர்ந்து எடுத்துக்கலாம். எட்டாவது பரிசு ராயவரம் ஹரிசுதன். ராயவரம் ஹரிசுதன். ஒன்பதாவது பரிசு கல்லுப்பட்டியை சேர்ந்த அண்ணாமலை. வரல.
மேடையில் இருக்கும் அனைவரும் உட்காருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ எத்தனாவது பிரைஸ்? என்னங்க 8th prize? 8th prize.
Eighth prize போப்பா,
10th, 9th,
போமா சீக்கிரம். 10th prize Nerkuppai Harish Natarajan.
11thா? 11thா? 11th எங்க? நில்லுங்க, லைனாக நில்லுங்க. 11th, 12th யாரு?
11th prize Kandanur Prashanthi.
11thா? நீங்க 11th யார்? 13th யார்? ஆ, ஃப்ரண்ட்ல
வாமா வாமா, மேல வா, வாங்க வாங்க. 12th prize Koppanampatti Aditya Vinod. Aditya Vinod.
ஆ, under 11 தான்.
Under 19, under 19,
19, 19, 19 தான். அண்டர் 19.
மட்டும் மேலே அனுப்பு.
இப்போ இந்த பையன் எத்தனாவது பிரைஸ்?
under அவன் வந்து 13th prize Rayavaram Vasanth Valliappan.
13, 13 யாருப்பா?
Vasanth Valliappan கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
எல்லாரையும் அடுத்த லைனுக்கு முன்னாடி வர சொல்லுங்க. தம்பி சீக்கிரம் வாப்பா. 14 யாரு?
14th prize Nerkuppai Maruthappan Murugappan.
15 யாரு? 15 யாரு? 15 யாரு?
15th Konapattu Akshara Karthik. வரிசையா.
நீங்க
16th prize Devakottai Saravanan.
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இவங்க எத்தனாவது பிரைஸ்?
15th.
நீங்க 15 தான் போங்க.
போமா போமா போமா.
இதா 16 நீ இல்லை, 16 நீ தான். நீ 17, நீ 18, 19 19.
17th prize Pallathur Annamalai Yashwasan.
இரு, நான் வாங்கிட்டு வாங்கிட்டு. ஆ ஓகே, போய் அவன் வெளியே வந்ததுக்கப்புறம் போடாங்க. போ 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 போ. இவன் வெளியே வந்ததுக்கப்புறம் போ.
குழந்தைகள் வந்து பிரைஸை இந்த சைடில் வந்து வாங்கிட்டு அந்த சைடில் இறங்கி போனீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
இல்லை பரவாயில்ல,
18th prize Virachalai Muthu Veerappan.
அடுத்தது வந்து டிஎஸ்பி, அதுக்கடுத்து காசியில் நாராயணன் அவங்கள கொடுக்க சொல்ல. அடுத்தடுத்து இனிமேலாம் இனிமே
19th prize Nerkuppai Tarun Subramaniam. Audience clap தட்டலாமே.
பேர் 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 பேரை மாற்றிடுவாங்க, கொடுக்குறவங்க பேரை மாற்றிடுவாங்க.
20th prize Melai Sivapuri Muthu Ramanathan.
இல்லை இவர் டிஎஸ்பி
திரு முத்துக்குமார் அண்ணன் அவர்களை குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர்
21வது இடம் தேவகோட்டையை சேர்ந்த அஜய் சிதம்பரம்.
எல்லார்ட்டையும் 10 10 அவ்வளோ. நீயே மாற்றிட்டே இரு. அவங்க அபிராமி ராமநாதனே இவங்களே தவிர மீதி எல்லாரையும்
22வது பரிசு தேவகோட்டையை சேர்ந்த முத்து மீனாள்.
சோமு ஆரம்பிக்கும், சோமு ஆரம்பிக்கும்.
23 கோணாபட்டு சோமு ஆறுமுகம்.
அடுத்து விஷால்.
24வது பரிசு தேவகோட்டையை சேர்ந்த வள்ளியப்பன்.
அடுத்து ஸ்ரீனிவாசன்.
25 கீழசிவல்பட்டியை சேர்ந்த விஷால். 26வது பரிசு ஆத்தங்குடியை சேர்ந்த ஸ்ரீனிவாசன். 27வது பரிசு செவ்வூரை சேர்ந்த முத்துராமன். 28வது இடம் ஒக்கூரை சேர்ந்த குஹான் கைலாஷ். 29வது இடம் கோணாபட்டை சேர்ந்த தேவா.
அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் வாங்கிக்கிறார்.
அவர்களின் சார்பாக அவர்களின் நண்பர் வாங்கிக் கொள்கிறார்.
இது 30 முடிஞ்சு
30வது இடம் காரைக்குடியை சேர்ந்த விக்னேஷ்.
அடுத்து வந்து அவங்கள மாற்றி லேனாங்க.
அண்டர் 19 கேட்டகரியில பரிசு பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாமே. ஒரு பலத்த கரகோஷம்.
அடுத்து லேனா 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 லேனா.
அண்டர் 11ஆ, அண்டர் 11ஆ அண்ட் அபோ 19ஆ?
எதுனாலும் சொல்லு, எதுனாலும் ரைட்டு. விறுவிறுன்னு.
அண்டர் 11 கேட்டகரியில பரிசு பெற்ற குழந்தைகளுக்கு திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களை பரிசு வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஒரே நிமிஷம்.
6வது இடம் அண்டர் 11 நாட்டரசங்கோட்டை அஸ்வின் சுப்பிரமணியம். அண்டர் 11 கேட்டகரியில வின் பண்ண குழந்தைகள் மேடை கிட்ட வாங்க.
அண்டர் 11 வாங்க, வரிசையா வாங்க.
7வது இடம் தேவகோட்டை ஹரிஷ் அழகப்பன்.
இதை கீழே வச்சு.
8வது இடம் ஆ தெக்கூர் அர்ஜுன் லக்ஷ்மணன். 9வது இடம் முத்துப்பட்டினம் ஆத்தங்குடி அபினவ் சுப்பிரமணியம். 10வது இடம் பள்ளத்தூர் அருண் அழகப்பன். 11வது இடம் ஓனா சிறுவயல் விஸ்வா குருநாதன். 12வது இடம் காரைக்குடியை சேர்ந்த அர்ஜுன் பஞ்சநாதன். 13வது இடம் நேமத்தாம்பட்டி அர்ஜுன்.
அர்ஜுனா.
14வது இடம் அரிமளம் பாலாஜி அழகப்பன். 15வது இடம் பள்ளத்தூர் அபினவ் தெய்வராயன். அடுத்த கட்ட குழந்தைகளுக்கு பரிசு வழங்க தலைவர் திரு நாராயண செட்டியார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஐயா இங்கே நில்லுங்க. 16வது இடம் தேவகோட்டை சுப்பிரமணியம். 17வது இடம் சாய் விஷ்ணு. 18வது இடம் ராம். 19வது இடம் தேவகோட்டை பெத்த பெருமாள்.
20வது இடம் கீழசிவல்பட்டி அபிநவன் மணிகண்டன். 21வது இடம் ஆத்தங்குடி கார்த்திக். 22வது இடம் ராயவரம் முத்துமீனா. 23வது இடம் ஓனாசிறுவயல் பிரணவ். 24வது இடம் வளையப்பட்டி ஆத்யா வள்ளியம்மை. சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க. 25 குளிப்பிறை தருண் ராமநாதன்.
அந்த அண்ணன் போய் வாங்கினதுக்கு அப்புறம் தான்.
26வது இடம் தேவகோட்டை ஸ்ரீஹரி.
ஏய் 30 யாரா?
27வது இடம் பாகனேரி சதுரன் கார்த்திக். 28வது இடம் தேனாம்பாள். 29வது இடம் தேவகோட்டை சாய் ஈஸ்வர்.
நீதானே? போ போ போ. இந்த பாப்பா அனுப்பும் போது போயிருங்க.
30வது இடம் அரிமளம் சுப்பு அண்ணாமலை.
அவ்வளவுதான்.
அபவ் 19 கேட்டகரியில பரிசு பெற்றவர்கள், 6வதுலேருந்து பரிசு பெற்றவர்களுக்கு திரு எஸ் சிங்காரமன்னன் அவர்களின் துணைவியார் இப்போது பரிசு வழங்குவார்கள். வாங்க.
ஏழாவது யாரு?
6வது இடம் தேவகோட்டை ராமநாதன் முத்தையா.
எட்டாவது யாரு? அண்ணா ஒன்பது யாரு? வாங்க.
7வது இடம் கிராமதி அழகப்பன்.
ஒன்பதாவது யாரு?
8வது இடம் தேவகோட்டை முத்துக்கருப்பன். அபோவ் 19 கேட்டகரியில வின் பண்ணவங்க தயவு செஞ்சு ஸ்டேஜ் கிட்ட வரவும்.
9 எங்க காணுமே. 9th கூப்பிடுங்க பேர்.
9th Poolankurichi Manishankar. பூலாங்குறிச்சியை சேர்ந்த திரு மணிசங்கர் எங்க இருக்கீங்க?
அண்ணா வாங்க வாங்கண்ணா சீக்கிரம், ரொம்ப நேரமே.
கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம்.
10th place யாரும் வாங்க, எல்லாம் லைனா வந்துருங்கப்பா.
கண்டவராயன்பட்டி கணேஷ் மீனாட்சி சுந்தரம் 10வது இடம். 11வது இடம் ஆ தெக்கூர் சரஸ்வதி அண்ணாமலை.
12வது யாரு? 12வது
12வது இடம் கண்டரமாணிக்கம் வெங்கடாச்சலம்.
அண்ணா 10 ஒரு நிமிஷம்.
10 வாங்கிருங்க,
10 10 போயிரு. நீங்க 12.
போங்க. 13வது இடம் சண்முகநாதபுரம் பாலாஜி.
இப்பதான் பாலாஜி போறாரு.
ஆமா, அவர்தான் பாலாஜி. 14வது இடம் தேவகோட்டை முத்துப்பழனியப்பன். 15வது இடம் ஆ தெக்கூர் சிங்காரவேல். 16வது இடம் வளையப்பட்டி கார்த்திக் சுந்தரம். 17வது இடம் கோணாபட்டி கார்த்திக் ராமநாதன். உங்க பேரு? உங்க பேரு என்னப்பா?
போட்டியாளர்கள் அவர்கள் குடும்பத்தினர் கொஞ்சம் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 18வது இடம் தேவகோட்டை மாணிக்கம்.
இங்க நின்று
சுபா பிரபாகரன் சிங்காரம் மகள் அப்படி சொல்லுங்க.
சிங்காரம் அண்ணனின் மகள் திருமதி சுபா சிங்காரம் அவர்களை பரிசுகள் வழங்க அன்போடு அழைக்கிறோம். அம்மா கூட ஆச்சி உட்கார சொல்லலாம். 18வது இடம் தேவகோட்டை மாணிக்கம். நீங்க எத்தனாவது?
மாணிக்கம் போயிட்டாரு, வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
19வது இடம் சிராவயல் மணிகண்டன். 20வது இடம் பி அழகாபுரி சேதுராமன். அண்ணா ஒரு சேர் கொடுங்க.
யார் வரலையோ பெண்ணில் நோட் பண்ணுங்க.
21வது இடம் வளையப்பட்டி சோமு.
22
22வது இடம் ராயவரம் கிருஷ்ணபிரியா.
ரொம்ப நேரமாக கூப்பிட்டு இருக்காங்க. வாங்க. 23 யாரு?
23வது இடம் தேவகோட்டை மீனாட்சி விஸ்வநாதன்.
24 யாரு? 24, 25, 26,
போர்டு இருக்கா?
24வது இடம் கண்டவராயம்பட்டி அண்ணாமலை.
இவருக்கு அடுத்தது
போதும் போதும் போதும்.
25ஓட ஸ்டாப் பண்ண, 25 தான்.
25 தானா? 25.
25வது இடம் கீழசிவல்பட்டியை சேர்ந்த மாணிக்கம்.
ஏன் என்னாச்சு 25?
இன்னும் 3 இருக்கான். 28.
ஏய் அடிக்க,
26வது இடம் சொக்கலிங்கபுதூர் திரு நாராயணன்.
ஏய் இருடி இருடி இருடி, ஐயா தாண்டி.
27வது இடம் அளவாக்கோட்டை மீனாட்சி லக்ஷ்மணன்.
28 வரைக்கும் இருக்கா?
28 இல்லைன்னு சொல்லுங்க.
ரெண்டு என்ன சொல்றது?
28வது இடம் கே அழகாபுரியை சேர்ந்த திரு மணிகண்டன் அவர்களுக்கு.
26 யாரு?
நாராயணன் எஸ்பி.
ஏய் இருடி
பேரை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுங்க. போர்டு இருக்கு, போர்டு மட்டும் கொடுத்துருங்க.
29வது இடம் ஆ தெக்கூரை சேர்ந்த சக்தி மகேஸ்வரி.
இருக்கா?
போர்டு இருக்கான்.
வருதா?
ஒன்று தான்,
30வது இடம் தேவகோட்டை திரு ஞான சம்பந்தம்.
30 யாருங்க? அப்பா ஓகே.
அவ்வளோதான். Okay fine. Okay okay.
இல்ல இல்ல அண்ணா அண்ணா
விருந்தினர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
அவ்வளோ அவ்வளோ.
பங்கு பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா கேட்டகரியிலையும் ஃபர்ஸ்ட் 3 பிரைசஸ் வாங்கின அனைவரும் மேடைக்கு வரவும். எல்லா கேட்டகரியிலையும் ஃபர்ஸ்ட் 3 பிரைசஸ் அபவ் 19ல ராம் அழகப்பன், பழனியப்பன், பெத்த பெருமாள்.
சஷ்டிகா நில்லு நில்லு. வாப்பா வாப்பா வாப்பா, மேலே ஏறு மேலே ஏறு.
Kasinathan அண்ணன் வந்து தங்கத்தில்
திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்கள் ஆதம்பாக்கம் நகரத்தார் சங்கத்திற்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அனைவரும் கரகோஷம் எழுப்புவோம். சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வரவும். வயலட் ஷர்ட் போட்டவங்க எல்லாரும் மேடைக்கு வாங்க.
உங்களை பெரிய அண்ணே, நீங்க பழனி
எல்லாரும் நில்லுங்க.
நீங்க 4 பேர் நில்லுங்க போதும்.
தம்பி நீங்க
சித்தப்பா.
போங்க, போட்டோ நீங்க போயிருங்க. நீங்க போ.
அண்ணே நீங்க வாங்க, ஆச்சி இப்படி வந்துருங்க. கீழே உட்காந்துடலாமா?
இங்க வாங்க.
நல்லா உட்காரு. இப்படி வாங்க, நீங்களும் வந்துருங்க.
இல்ல,
ஆமா, இங்கிட்டு வா.
வயதில் மூத்த சிங்காரம்
வணக்கண்ணே.
4.5 வயசு ஒரு பிள்ளைக்கு இருக்கேன். அந்த பையன் உட்காந்துருக்கான், அவனை கூப்பிடு.
ஜெயம் கொண்டான்னு ஒரு பையன்,
இன்றைய போட்டியில் பங்கு பெற்ற மிக சிறிய வயது போட்டியாளர் ஜெயம் கொண்டான், காரைக்குடியை சேர்ந்த திரு ஜெயம் கொண்டான்.
ஜெயம் கொண்டான்.
வாங்க குட்டி பாஸ், இன்றைய யங்கஸ்ட் கண்டஸ்டன்ட். அண்ணன் தள்ளி போங்க. 4 வயசுல செஸ் விளையாடுறாரு, எவ்வளவு பெரிய விஷயம். குகேஷ் மாதிரி வேர்ல்ட் சாம்பியன் அடிக்கணும்னு எல்லாரும் அவரை ஆசீர்வாதம் பண்ணுவோம். 77ஆ?
77, 76.
யங்கஸ்ட் பிளேயர் பார்த்தாச்சு. சீனியர் பிளேயர்னு சொல்லலாமா, இல்ல பிரெயின்ல பயங்கர புத்திசாலியா இருக்க ஒரு அனுபவம் மிக்க ஒரு அண்ணன் 76 வயதை சேர்ந்த திரு சிங்காரம் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
KR சிங்காரம்
அண்ணன் தான் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணதுல the most senior player.
Coin, அவ்வளோதான்.
நன்றியுரை. அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
குழந்தைகளை போட்டோ எடுத்துடலாம்ல? போட்டோ எடுத்துட்டே எடுத்துக்கலாமா?
அப்புறம் நன்றி உரையை முடிச்சுட்டு போட்டோம், எல்லாம் கூட்டம் போயிடும்.
நன்றி. இன்றைய விழாவிற்கு நன்றி உரை வழங்க ஆதம்பாக்கம் நகரத்தார் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு வணக்கம் சுப்பிரமணியம் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் உட்காரலாம், ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், கம்மியாக தான் எடுத்துக்க போகிறேன் நேரத்தை. இன்றைய இந்த அழகான சதுரங்க போட்டியை மிக அழகாக நடத்தி கொடுப்பதற்கு எங்களுக்கு துணை நின்ற திரு சிங்காரம் செட்டியார் அவர்களுக்கும், இங்கு தன்னுடைய பல்வேறு அலுவலர்களிடையே வந்து நமக்கு பரிசுகள் நல்கிய கலைமாமணி அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களுக்கும், அவர்கள் துணைவியார் நல்லம்மை ராமநாதன் அவர்களுக்கும், வேர்களை தேடி நகரத்தார் நலன் என்று பல அரிய பணிகளை செய்து கொண்டிருக்கும் அரிமளம் முத்துக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், முன்னாள் காசி தலைவராகவும் எப்போதும் எல்லோரிடமும் சகஜமாக பழகும் திரு காசிநாதன் அவர்களையும் நாங்கள் மிகவும் நன்றியுடன் நினைவு கூர்கிறோம். இப்போ முக்கியமா இந்த போட்டியை மிக அழகாக நடத்தி கொடுத்தது பணைய பண்ண அவங்களுடைய டீம் ஆர்பிட்டர். கொஞ்சம் நல்ல கைகொட்டி கொடுக்கலாம், கரவொலி. அந்த கொஞ்சம் கூட அவங்களுடைய மனம் யாரு கேட்டாலும் எல்லாருக்கும் ரொம்ப சிரிச்சோட ரொம்ப அன்பா அவங்க நடத்தி கொடுத்தாங்க. அதுக்கடுத்து பார்ட்டிசிபென்ட்ஸ். இதுல பார்ட்டிசிபென்ட்ஸ் நான் சொல்ல வேண்டியது 5 வயசுல இருந்து 11 வயசுல உள்ள பிள்ளைங்க தோத்தாலும் ஜெயிச்சாலும் கை கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம நகரத்தாருடைய பழக்கம் மாதிரி அவங்க வந்து ரொம்ப தன்னுடைய வெற்றியையும் தோல்வியையும் வீரனுக்கு அழகு என்று எடுத்துக்கொண்டார்கள். அந்த குழந்தைகளின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். அதே போல 19 வயதுக்கும் அதிக வயதாக இருந்தாலும் நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் வந்து ஆடி கொடுத்து மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த எல்லா பங்கேற்பாளர்களுக்கும் எங்களது நன்றி. இதுக்கு இன்னொன்னு, பெற்றோர்கள் அவங்க எல்லாரும் குழந்தையை கூட்டிட்டு வந்துட்டு அந்த குழந்தைகளை வந்து ஊக்குவித்து பக்கத்திலேயே இருந்து ரொம்ப நல்லா பாராட்டி பார்த்துக்கிட்டாங்க. அவர்களுக்கும் எங்களது நன்றி. எங்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இவர்கள் இல்லை என்றால் இவ்வளவு சிறப்பாக நடத்தி இருக்க முடியாது. அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய மெத்த நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். இதை நடத்துறதுக்கு ஒரு பொருள், ஒரு நடலாம் நடத்தணும்னா பொருள் ஆதாரம் தேவை. அந்த பொருளாதாரத்தை கொடுத்து இதை மிக நல்ல முறையில் நடத்துவதற்கு உதவிய எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் அனைவரையும் வணங்கி நன்றி கூறுகிறேன். இந்த மேடையை மிக அழகாக தொகுத்து வழங்கிய எங்களுடைய மகள் மங்கை அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். மிகுந்த கரவொலியுடன் மிக நன்றாக மிக சுருக்கமாக நன்றி அவர்களுடைய தொகுப்பை வழங்கினார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றி. இந்த நிகழ்ச்சி நடைபெற எங்களுக்கு இந்த இடத்தை நல்கி எங்களுக்கு எல்லாவித ஒத்துழைப்பும் கொடுத்த குமாரராணி மீனா முத்தையா அவர்களுக்கும், திரு கருப்பையா அண்ணன் அவர்களுக்கும், எல்லாருக்கும் இதுக்கெல்லாம் மேல உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாரே, உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாரேம்பாங்க. எங்களுக்கெல்லாம் நல்ல சுவையான உணவை நல்கிய மீனியாச்சிக்கும் பழனியப்பனுக்கும் ஒரு பெரிய கரவொலி. எல்லாரும் ரொம்ப ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் இனிய நண்பர் Nagarathar tv முத்துராமண்ணன், சிவாண்ணன் இருவரையும் இன்னைக்கு என்னென்ன குழந்தைங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு முத்துராமண்ணன் வந்து முட்டிக்கால் போட்டு அந்த குழந்தைகள்ட்ட எடுத்தாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து அவருடைய ஈடுபாடை நம்ம பாராட்டணும். அவர்களுடைய ஈடுபாடு இன்னும் நிறைய நல்லது செஞ்சு அவங்க வந்து மென்மேலும் இந்த நகரத்தார் டிவி வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். யாரேனும் விட்டிருந்தால் அது என்னுடைய அவசரத்தின் காரணமாக இருக்கும். அவர்களுக்கும் எங்களது நன்றி, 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 நன்றி.